அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கரிம வேதியியலின் அடிப்படைகள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல கொஷின் நம்பர் ஃபார்ட்டி நைனை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ஜீரோ புள்ளி மூணு ரெண்டு கிராம் கரிமச் சேர்மத்தினை புகையும் நைட்ரிக் அமிலம் மற்றும் பேரியம் நைட்ரேட் படிகத்துடன் ஒரு மூடப்பட்ட குழாயில் வெப்பப்படுத்தும் போது ஜீரோ புள்ளி நாலு ஆறு ஆறு கிராம் பேரியம் சல்பேட் கிடைக்கிறது. அச்சேர்மத்தில் உள்ள கந்தகத்தின் சதவீதத்தினை கண்டறிக. கொஷின் ஒரு நாலு லைன்ல இருந்தா கூட ரொம்ப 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 சிம்பிளான கொஷின் இது. ஒரே ஒரு நிமிஷத்துல இந்த கொஷினை சால்வ் பண்ணிடலாம். இந்த கொஷினை சால்வ் பண்றதுக்கு நம்ம ஒரு மேஜிக் நம்பரை யூஸ் பண்ண போறோம். அந்த மேஜிக் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா three double two double three. So இந்த மேஜிக் நம்பரை எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரியம் சல்ஃபேட், கந்தகம் சல்ஃபர், இந்த ரெண்டு பேரும் ஒரு ப்ராப்ளத்தில் வர்றாங்கன்னா அப்போ நீங்கள் இந்த மேஜிக் நம்பரை யூஸ் பண்ணலாம். சரி, இந்த மேஜிக் நம்பரை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இது வந்து முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது கந்தகத்தோட அணுநிறை, இரநூத்தி முப்பத்தி மூணு அப்படிங்கிறது பேரியம் சல்ஃபேட்டோட மோலார் நிறை. ஸோ அது ஒரு மாதிரி ஃபேன்சி நம்பர் மாதிரி வந்ததுனால அதை நான் மேஜிக் நம்பர்னு சொல்லிட்டேன். பட் இது இதை எப்படிலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் கேரியஸ் மெத்தடில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து அதை மேஜிக் நம்பர்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த ப்ராப்ளத்தை ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக ஈஸியாக சால்வ் பண்ணணும். அப்போ இந்த மேஜிக் நம்பரை உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியும், கரெக்டாக? மற்றபடி ஃபார்முலாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், நம்ம பார்க்க தானே போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ப்ராப்ளமில் என்னென்ன கொடுத்துருக்குறாங்களோ அதை எழுதிடுவோம். ஜீரோ புள்ளி மூணு ரெண்டு கிராம் கரிமச் சேர்மத்தினை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது யாரோட நிறை? கரிமச் சேர்மத்தோட நிறை. இந்த இடத்துல முக்கியமாக இந்த கரிமச் சேர்மத்தோட நிறைய டபிள்யூன்னு நம்ம குறிக்கிறோம். ஸோ டபிள்யூ தான் இந்த கரிமச் சேர்மத்தின் நிறை, which is equal to zero புள்ளி மூணு ரெண்டு கிராம். கொஷின்ல பாருங்க, அடுத்தது என்ன கொடுத்துருக்குறாங்க? ஜீரோ பாயிண்ட் நாலு ஆறு ஆறு கிராம் பேரியம் சல்ஃபேட். அப்போ இது வந்து பேரியம் சல்ஃபேட்டின் நிறை. இதை வந்து என்ன லெட்டர்னால குறிக்கணும்னா எக்ஸால குறிக்கணும். This is equal to zero point நாலு ஆறு ஆறு கிராம். இந்த எக்ஸையும் டபிள்யூவையும் மாத்திட்டீங்க, அவ்வளவுதான், கண்டிப்பா தப்பாயிடும். இப்ப எதை கண்டுபிடிக்க சொல்றாங்க? கந்தகத்தோட சதவீதத்தை கண்டுபிடிக்க சொல்றாங்க.
இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவில் நம்ம இப்போ பார்த்த மேஜிக் நம்பர் இருக்குது. இந்த மேஜிக் நம்பரை நம்ம ரெண்டாக பிரிச்சிடணும், இங்கே பிரிச்சிடணும். அப்போ முப்பத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தி மூணு ஃபார்முலாவில் அதுதான் வரும். ஸோ ஃபார்முலா பாருங்கள், முப்பத்தி ரெண்டு பை இரநூத்தி முப்பத்தி மூணு எக்ஸ் பை டபிள்யூ. இதை மாற்றிடக்கூடாது, டபிள்யூ பை எக்ஸ்னு மாற்றிடக்கூடாது, இதையும் எக்ஸாவும் இதை டபிள்யூவாகவும் மாற்றிடக்கூடாது. ஸோ இந்த ஃபார்முலாவை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபேன்சி நம்பரை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபார்முலா கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். இப்போ பாருங்களேன், அப்படியே டைரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். தேர்ட்டி டூக்கு தேர்ட்டி டூ போட்டுடுறேன், டூ தேர்ட்டி த்ரீக்கு டூ தேர்ட்டி த்ரீ போட்டுடுறேன். இன்ட்டு எக்ஸு, எக்ஸ் எவ்வளவு? Zero point four double six. So zero point four double six by W எவ்வளவு? Zero point three two into hundred. அவ்வளவு தானே. அடுத்த ஸ்டெப்பில் நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல உங்களால் கேன்சல் பண்ண முடியும்னா நீங்கள் கேன்சல் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிருங்க. பட் நான் இதை எப்படி கன்வெர்ட் பண்ண போகிறேன்னா, இந்த புள்ளி இருக்கிற நம்பரை புள்ளியை எடுக்க போகிறேன். அப்போ இது நானூற்றி அறுபத்தி ஆறாக இருக்கும். ஸோ புள்ளி எடுக்கிறேன்னா என்ன பண்ணணும், பத்தின் அடுக்கு பார்த்திங்கன்னா இங்கே புள்ளிக்கு அப்புறம் புள்ளிக்காக மைனஸு, புள்ளிக்கு அப்புறம் மூணு நம்பர் இருக்குது. அப்போ பவர் மைனஸ் த்ரீ பை, இப்போ கீழே பார்த்தீங்கன்னா அங்கேயும் புள்ளி எடுக்க போகிறேன். அப்போ முப்பத்தி ரெண்டு டென் பவர் புள்ளிக்காக மைனஸு முப்பத்தி ரெண்டு, ரெண்டு டிஜிட் இருக்கா, அதனால மைனஸ் டூ இன்ட்டு இங்கே ஒரு ஹண்ட்ரட் இருக்குது. ஸோ இப்போ நான் கேன்சல் பண்ணுறேன். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டில் கேன்சல் ஆகிடும். இரநூத்தி முப்பத்தி மூணு நானூற்றி அறுபத்தாறில் ரெண்டு தடவை போகும். இப்போ இந்த பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு மேலே போயிடும். அப்போ என்ன வரும் பாருங்கள், this is equal to ரெண்டு இருக்குது இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு இருக்குது இன்ட்டு நூறு இருக்குது இன்ட்டு இந்த பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு மேலே வந்துச்சுன்னா பத்தின் அடுக்கு ப்ளஸ் ரெண்டு. ஸோ இது வந்து பத்தின் அடுக்கு நாலு இன்ட்டு இது வந்து பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டு இருக்குது. So this is equal to பாருங்கள், மைனஸ் மூணில் நாலில் மைனஸ் மூணு போச்சுன்னா ஒன்று, அப்போ பத்து தான் இருக்கும். இப்போ ரெண்டு இன்ட்டு பத்து இருபது, இருபது கிராம். இதுதான் ஆன்சர். ஸோ இது வந்து நான் அந்த புள்ளி எடுக்கிறதுக்காக போட்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் இங்கே அப்படியே டைரெக்டாக கேன்சல் பண்ணலாம். இந்த புள்ளி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டில் கேன்சல் பண்ணலாம். இரநூத்தி முப்பத்தி மூணுவை ஜீரோ புள்ளி நாலு ஆறு ஆறில் டைரெக்டாக கேன்சல் பண்ணால் கூட இருபது கிராம்னு ஆன்சர் வந்துடும். ஸோ இதுதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.